தாம்பரத்தில் இரண்டு நாள் வாள்வீச்சு போட்டியில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாணவ மாணவியர் பங்கேற்றனர். செங்கல்பட்டு மாவட்ட பென்சிங் சாம்பியன் அசோசியேஷன் ஏற்பாட்டில் நடந்த தமிழ்நாடு பென்சிங் ஸ்டேட் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான வாள்வீச்சு போட்டி செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தில் உள்ள பாத்திமா அன்னை சோசியல் வெல்ஃபேர் ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி செங்கல்பட்டு மாவட்ட பென்சிங் சாம்பியன் அசோசியேஷன் தலைவர் லயன் ஏ ஆர் டில்லிபாபு அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு Olympic association CEO J M Fernando, Vertiv energy private limited C I O A S I Rangarajan Narasimhan, Chennai Sri Krishna engineering college founder மற்றும் சேர்மன் டாக்டர் ஆர் விவேகானந்தன் மற்றும் சிடிஎஃப்சிஏ செயலாளர் என் சிவராமன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த வாள்வீச்சு போட்டியில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருந்த மாணவ மாணவியர்கள் சிறப்பாக விளையாடினர். வெற்றி பெற்றவர்களுக்கு தலைவர் ஏ ஆர் டில்லிபாபு பரிசுகளை வழங்கினார். பின்னர் வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்தும் நினைவு பரிசுகளும் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இங்கே இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பது பதினாலு வயதுக்கு உட்பட்டவங்க ஸ்டேட் சாம்பியன்ஷிப். இந்த ஸ்டேட் சாம்பியன்ஷிப்புக்கு ஃபெடரேஷன் செக்ரட்டரி ராஜீவ் மேத்தா அப்ரூவல் கொடுத்து இந்த ஸ்டேட் சாம்பியன்ஷிப் நடந்துட்டு இருக்குது. இந்த ஸ்டேட் சாம்பியன்ஷிப் இதுவரைக்கும் இருபது மாவட்டங்களுக்கு மேலாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இருபது மாவட்டங்களில் முக்கியமாக கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ரொம்ப நல்லா விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். ஸோ இந்த விளையாட்டு உங்களுக்கு தெரியும், வாழ்வீச்சு தமிழ்நாட்டை சேர்ந்த பவானி தேவி ஏசியா கோல்டு மெடலிஸ்ட். அது மட்டும் இல்ல, ஒலிம்பிக்ல ஒரு கோல்டு வின் பண்ணா அந்த கோல்டு மெடல் வந்து இன்னும் பிரச்சனையா இருக்குது. அதுக்கு இன்னும் முடிவு கொடுக்கல. அது பிரச்சனைக்கான அப்படியே இருக்குது. இப்போ போன வருஷம் போன மாசம் ஜனவரி இருபத்தி ஏழுல இருந்து பிப்ரவரி பதினாலு வரைக்கும் உத்தரகாண்ட் மாவட்டம் டேராடூனில் நேஷனல் சாம்பியன்ஷிப் நடந்தது. இந்த நேஷனல் சாம்பியன்ஷிப்பில் தமிழ்நாடு ஃபென்சிங் அசோசியேஷன் மூணு கோல்டு மூணு சில்வர் எடுத்திருக்கார்கள். தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த மூணு கோல்டு வின் பண்ணவங்களுக்கும் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. வெள்ளி மெடல் எடுத்தவங்களுக்கு மூணு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ கவர்மெண்ட்டும் நல்ல சப்போர்ட்ல இருக்கு, ஃபெடரேஷன் நல்ல சப்போர்ட்ல இருக்கு. இந்த கேம் வளரணும்ட்டு என் சார்பா உங்க சார்பா கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் Fernando, executive officer, Tamil Nadu Olympic association.
நான் அட்வா கமிட்டி மெம்பர். இந்த இங்கே நடைபெறக்கூடிய காம்படிஷன், டைரக்டர் காம்படிஷன், இந்த பதினாலு வயதுக்கு உட்பட்டவர்களுக்குள்ள மாநில விளையாட்டுப் போட்டி இங்கே சிறப்பாக செய்து தந்திருக்கிறார்கள். இதற்காக எங்களுடைய அப்டா கமிட்டி சார்பில் எங்களுடைய செங்கல்பட்டு மாவட்ட சங்கத்தை மாவட்ட சங்கத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வாள் விளையாட்டுங்கிறது மற்றவங்க பயப்படுற மாதிரி ஒரு வாள் விளையாட்டு தெரியாது. ஏன்னா வாழ் விளையா வாழ்னு சொல்லும்போது எல்லாருமே பயப்படுவாங்க.
உங்களுக்கே தெரியும், இங்க பார்த்தீங்கன்னா வாள் முனை மழுங்கிய வாள், அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு உபகரணங்கள்லாம் அடைஞ்சிருக்காங்க. இது மூன்று வகையான வாள் பிரிவுகளைச் சேர்ந்தது. இந்த மூன்று வகையான வாள் பிரிவுன்னு சொல்லி சேபர், எபி அண்ட் ஃபாயில் சொல்லக்கூடிய மூன்று பிரிவுகளைச் சேர்ந்தது. இது மற்ற விளையாட்டுக்கும் இந்த விளையாட்டுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, இப்போ ஃபுட்பால், வாலிபால், பேஸ்கெட் பால் இதெல்லாம் விளையாண்டோம்னா ஒரு கோல்டு, ஒரு சில்வர், ஒரு பிரான்ஸ் தான் கிடைக்கும். இங்கே அப்படி இல்லாமல் ஒவ்வொரு விளையாட்டிற்குமே இருபத்தி நாலு மெடல் ஃபார் பாய்ஸ், இருபத்தி நாலு மெடல் ஃபார் கேர்ள்ஸ் ரெண்டு சொல்லக்கூடிய இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு மெடல்களை பெறக்கூடிய வாய்ப்பு பெற்றது. எப்பவுமே ஒலிம்பிக் அசோசியேஷன் ஒலிம்பிக்கோ காமன்வெல்த் கேம்ஸுக்கோ மே மேல் மேல்நிலைக்கு விளையாட போகும் பொழுது அதிகப்படியான எந்த இடத்துல பதக்கங்கள் கிடைக்கிறதோ, பார்த்தீங்கன்னா மல்யுத்தம், உங்களுக்கு பளுதூக்குதல், இந்த மாதிரி இருக்கக்கூடிய விளையாட்டுகளை தான் வந்து நம்ம தமிழக வீரர்கள் பல மேலே மேலே வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே வாள் விளையாட்டுகள் மட்டும் அதிகப்படியான பதக்கங்கள் இருக்கிறதுனால இங்கே நமது தமிழ்நாட்டிலிருந்து சிறந்த மாணவர்களை தேர்ந்தெடுத்து இந்த மாநில போட்டிகளில் தேசிய அளவில் அனுப்புகிறோம். ஒவ்வொரு தேசிய அளவு போட்டியிலுமே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான குறைந்தது ஒரு பத்து பத்து பதக்கங்களை நமது மாணவர் பெறுகிறார்கள். பெறுவதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதிகப்படியான வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கொடுத்துருக்கக்கூடிய இப்போ ரீசெண்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி அஹ், ஒரு மாதம் போன மாதம் கொடுத்துருக்கக்கூடிய நாலு வாள் விளையாட்டு வீரர்கள் வந்து த- தங்கள் பதவியை பெற்றிருக்கிறார்கள். அது மாதிரி மிலிட்ரியில் இருக்காங்க, போலீஸில் இருக்காங்க, எல்லா துறைகளிலுமே சிறந்து விளங்குவதற்கு வந்து ஒரு பாதுகாப்பான சிறந்த விளையாட்டாகும்.